கோடை காலங்களில் வனப்பகுதியில் உள்ள யானைகளின் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். தேசிய விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான விகாஸ் மனோட் வேண்டுகோள். கோடை காலங்களில் பொதுவாகவே தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும். இதே நிலைதான் வனப்பகுதியிலும் நிலவுவதால் வனப்பகுதியில் உள்ள காட்டு யானைகள், வனவிலங்குகள் தண்ணீர் தேடி நகர்ப்புறங்களுக்குள் வரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. யானைக்கு நாள் ஒன்றுக்கு சுமார் இருநூறு லிட்டர் தண்ணீருக்கு மேல் குடிக்கும். தற்போது அனைத்து பகுதிகளும் கோடை வெயில் கொளுத்தி வருவதாலும் மழைப்பொழிவு இல்லாததாலும் வனத்தில் உள்ள காட்டு யானைகள், வனவிலங்குகள் உணவு தேடியும் தண்ணீர் தேடியும் நகர்ப்புறங்களுக்குள் ஊடுருவும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே யானைகள் மற்றும் வனவிலங்குகள் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் தண்ணீர் வழங்க வேண்டும். இல்லையெனில் காட்டு யானைகள், வனவிலங்குகள் நகர்ப்புறங்களுக்குள் வரும் சூழ்நிலை அதிகரிக்கும். இதனால் மனித விலங்கு மோதல் சூழ்நிலை ஏற்படும். மேலும் தண்ணீர், உணவு கிடைக்காமல் யானைகள், வனவிலங்குகள் உயிரிழக்கும் சூழ்நிலையும் ஏற்படும். ஆகவே கோடை காலத்தில் காட்டு யானைகள், வனவிலங்குகளை காப்பாற்றிட உணவு தேவை மற்றும் தண்ணீர் தேவையை அரசு சார்பில் ஏற்படுத்தி தர வேண்டும். இதனை அரசு கவனத்தில் கொண்டு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் செய்து தர வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.